2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அவள் அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டிக் கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள். இப்போ இந்த விதவை பெண்ணை குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த விதவை பெண் தீர்க்கதரிசி சொன்னது போலவே அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட இருந்துலாம் வெறும் பாத்திரங்களை வாங்கிட்டு வரா. வாங்கிட்டு வந்து தன் பிள்ளைகளோட கூட சேர்ந்து வீட்டுக்குள்ள போய் கதவை பூட்டி கொண்டு தீர்க்கதரிசி சொன்னது போலவே அந்த பாத்திரங்களிலே எண்ணெயை ஊற்றுகிறாள். வீட்டுக்குள்ளே போய் கதவை பூட்டி கொண்டுதான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசி சொல்றாரு. ஜெபாலய தலைவனா இருக்கக்கூடிய ஒருவன், அதாவது அவன் பேர் வந்து யவீரு, அவன் இயேசுவை தேடி ஓடி வரான். ஓடி வந்து அவரோட பாதத்துல விழுந்து அவன் அழுகுறான். இந்த மாதிரி என்னுடைய மகள் மரண அவஸ்தையா இருக்கிறா, அவ சாக போற நிலைமையில இருக்கிறா, நீங்க வந்து அவ மேல கையை வச்சீங்கன்னா அவ சுகமாயிடுவா, அவ அந்த மரணத்தின் பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்வா அப்படின்னு சொல்லி அவன் வந்து இயேசுவின் பாதத்துல விழுந்து கெஞ்சி அழுகுறான். அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் வந்துருச்சு. இவ்வளோ அற்புதங்களை எவ்வளோ பேருக்கு செய்யறாரு, நம்மளுடைய மகளுக்கும் அவரை போய் கூப்பிட்டா செய்வாருன்னு சொல்லி விசுவாசத்தோட இயேசுவினுடைய பாதத்துல போய் விழுறான். இயேசுவும் அவனுடைய கண்ணீரை பார்த்து அவனோடு கூட எழுந்து போறாரு. எப்படியும் யவீரு இயேசுவை பார்க்க போயிட்டு அவர் வந்து வராரோ வரலையோ அவன் திரும்பியா வீட்டுக்கு தான் வரணும். வீட்டுக்கு வந்த உடனே அவனுக்கு அந்த விஷயத்த சொல்லியிருக்கலாமே, அவனுடைய மகள் மரித்து போனாள் அப்படின்னு சொல்லி. அது வரைக்கும் பொறுமையாக காத்திருக்கலாமே. அது எதற்கு அவன்கிட்ட முன்னாடியே போய் அந்த செய்தியை சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு? ஏதோ நல்ல செய்தியை வந்து வழியில சொன்னா கூட பரவாயில்ல, உன் மக குணமாயிட்டா, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவ நல்லா இருக்கா அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல. வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற அவன் இருதயம் கொஞ்சம் ஆறுதல் அடையும். ஆனா இவர்கள் சொல்லுகிற செய்தி ஒரு துர்ச்செய்தி. உன்னுடைய மகள் மரித்து போனால் போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், அவர் இந்த இடத்துக்கு வரவே வேண்டாம், அவரை பாதியிலே அனுப்பிடு அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. இயேசு கிறிஸ்து யவீருடைய வீட்டுக்கு வர்றது யாருக்கும் பிடிக்கல. ஏன்னா இயேசுவை அவங்க விசுவாசிக்கல, யவீருவுக்கு நல்லது நடக்கணும்னு அவங்க யாரும் விரும்பல. இதனால கூட இந்த காரியம் நடந்திருக்கலாம். ஆனால் இவர்கள் சொல்லக்கூடிய செய்தியோ அவனுடைய விசுவாசத்தை குலைக்கிற வகையில, சுக்கு நூறாக உடைத்து போடக்கூடிய வகையில இருக்கிறது. என்ன சொல்றாங்க? அவ உயிரோட இருந்தாலாவது பரவாயில்ல, போதகர் வந்து கையை வச்சா அவ பிழைச்சுக்குவா, இப்ப அவ தான் மரித்து போனாலே, இப்போ அவர் வந்து என்ன பிரயோஜனம், அவர் கையை வச்சு எழுந்துக்கவா போறா, அவ தான் செத்து போயிட்டாளே, அப்போ போதகர் எதுக்கு, அவர் தேவையில்லை அப்படின்றத போல இங்க சொல்றாங்க. உடனே இயேசு யவீருவை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்கிறார். இவ்வளவு நேரம் எப்படி விசுவாசத்தோடு இருந்தியோ அதே விசுவாசத்தோடு இருப்பா. உனக்குள்ள இருக்கிற விசுவாசம் குறைந்து போகாத படிக்க அதை காத்துக்கொள். நான் இருக்கிறேன், பயப்படாத, என்கிட்ட நீ வந்துட்ட, நீ பயப்படாத. எந்த விசுவாசத்தோட நீ வந்தியோ, நான் வந்து உன் மகளை தொட்டா சுகமாவா அப்படின்னு நீ விசுவாசத்தோட வந்துட்டல, அந்த விசுவாசம் உன் மகளை குணமாக்கும். நீ அதே விசுவாசத்தோட இரு, உன்னுடைய விசுவாசம் கொஞ்சம் கூட குறைந்து போகாதபடிக்கு காத்துக்கொள் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இந்த இடத்துல யவீரு கூட பேசுறாரு.
யவீருவும் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு மற்றவர்கள் சொன்னதெல்லாம் காதுல வாங்கிக்காம இயேசு என்ன சொன்னாரோ அதை மட்டும் இருதயத்துல எடுத்துக்கொண்டு இயேசுவோடு கூட வீட்டிற்கு கடந்து போகிறான். இவங்க வந்து அவனுடைய விசுவாசத்தை உடைக்கும்படியாய் சில காரியங்களை சொல்றாங்க. ஆனா இயேசுவோ கொஞ்சம் கூட அந்த இடத்துல தாமதம் பண்ணாமல் அவனை பலப்படுத்துகிற வார்த்தைகளை சொல்லுகிறார். பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. அதன் பிறகு இயேசு என்ன பண்றாரு, அவங்க கூட ஒரு பெரிய கூட்டம் போயிட்டு இருக்குல்ல, அங்க என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்கு அவங்க எல்லாரையும் வர வேணாம்னு சொல்லி தடுத்துடுறாரு. யாரும் என் கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்துடுறாரு. யாரையும் வர அலோ பண்ணல. அவர் கூட சில பேரை மட்டும் கூட்டிட்டு போறாரு. யாருன்னு பாத்தீங்கன்னா பேதுரு, யாக்கோபு, யோவான், இவங்க 3 பேரை மட்டும் அவரோடு கூட கூட்டிட்டு போறாரு அந்த பெண்ணுடைய வீட்டிற்கு. இப்போ இவங்க எல்லாரும் யவீரு வீட்டுக்கு வந்துட்டாங்க. யவீரு வீட்டுக்கு வந்தா அங்க ஒரு பெரிய கும்பல், பெரிய கூட்டம், எல்லாரும் அழுது புலம்பி சந்தடி பண்ணி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது. என்ன பண்றாங்க, அந்த பெண் இறந்து போயிட்டான்னு சொல்லி எல்லாரும் துக்கமா இருக்கிறாங்களாம், அழுகுறாங்க, புலம்புறாங்க, சந்தடி பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஒரே சத்தமா இருக்குது, ஓலமா இருக்குது. இந்த இடத்துல கிறிஸ்து என்ன பண்றாரு, நீங்கள் எல்லாம் இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி புலம்பிக் கொண்டிருக்கிறது என்ன, அந்த பிள்ளை மரிக்கவில்லை, தூங்கி கொண்டிருக்கிறாள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் அப்படி சொன்ன உடனே இவங்கெல்லாம் என்ன பண்ணிருக்கணும், சந்தோஷப்பட்டிருக்கணும்ல. ஆனா அவங்க யாரும் சந்தோஷப்படாம அவரை பார்த்து சிரிக்கிறார்கள், ஏளனமாக சிரிக்கிறார்கள். இயேசு அந்த இடத்துல அமைதியை கொண்டு வரும்படியாய் தான் இந்த வார்த்தைகளை சொல்றாரு. அழுது புலம்பாதீங்க, அந்த பிள்ளை மரிக்கவில்லை, தூங்கி கொண்டிருக்கிறாள்ன்ட்டு. அந்த வார்த்தையை சொன்னதும் இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னு தெரியல. அவரை கேலி செய்யும் வகையில அவர்கள் சிரிக்கிறார்கள், நகைக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அவரை கேலி செய்யும் விதமாக நகைக்கிறார்கள். அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, ஒரு மனுஷனுடைய உடல்ல உயிர் இருக்குதா இல்லையா அப்படின்னு இந்த தீர்க்கதரிசிக்கு தெரியவே இல்லையே, இவரெல்லாம் ஒரு தீர்க்கதரிசியா அப்படின்றத போல யோசிச்சு அவரை பார்த்து ஏளனமாக சிரித்திருப்பார்கள். அந்த பெண் இறந்து விட்டாள் என்று நன்றாக தெரிகிறது, ஆனாலும் அவள் மரிக்கவில்லை, தூங்கிக் கொண்டிருக்கிறாள் என்று சொல்லி இந்த மனுஷன் நம்மை முட்டாளாக்குகிறானே என்று அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். இப்போ இங்க யாருமே இயேசு சொல்வதை நம்ப தயாராக இல்லை. அது மட்டும் இல்ல, இங்க எல்லாருமே அந்த பெண் மரித்து போனாள் என்பதற்காக உண்மையாவே அழுது புலம்புறாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இருக்க முடியாது. ஏன்னு சொன்னா இப்ப அவ மரிக்கல, நித்திரையா தான் இருக்கிறான்னு சொன்னா அவங்க சந்தோஷப்படணுமா இல்லையா? அவங்க சந்தோஷப்படலையே, அவங்க எல்லாம் வந்து அவரை கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. அப்போ இதுல இருந்து சில காரியம் நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. அது என்ன, இவர்களுக்கு அந்த ஜெப ஆலய தலைவன் மீது ஏதோ ஒரு பொறாமை, அவன் குடும்பத்தின் மீது ஏதோ ஒரு பொறாமை. அவன் நல்லா செல்வ செழிப்பா வாழ்ந்திருக்கலாம், வாழ்ந்தவனா இருக்கலாம், அதனாலேயே அவன் மீது இவர்களுக்கு ஒரு பொறாமை இருந்திருக்கும். அவன் நல்லா இருக்கக்கூடாது, அவன் கெட்டு போகணும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க, அவன் அழிஞ்சு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறவர்களாய் அவர்கள் இருக்கிறார்கள். அவனுடைய கண்ணீரிலே இவர்கள் ஆனந்தம் கொள்ளுகிறார்கள். அவனுக்கு எந்த நல்லதும் நடந்துவிடக் கூடாது என்று எதிர்மறையான சிந்தனையோடு அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஜெப ஆலய தலைவனோ வந்திருப்பது யாரிடத்திலே, தஞ்சம் புகுந்திருப்பது யாரிடத்திலே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே.
அவர் பாதத்துல விழுந்தா அவர் பார்த்து கொண்டு சும்மா இருப்பாரா? அவரை முழுவதுமாக நம்பி அவர் பாதத்தில் போய் விழுந்த யவீருவுக்கு அவர் என்ன செய்ய போகிறார் என்று இந்த உலகமே காணும்படியாய் செய்ய போகிறார். இப்போ அங்கே அழுது புலம்பி சந்தடி பண்ணுகிறவர்களை எல்லாம் வெளியே அனுப்பிவிட்டார் இயேசு கிறிஸ்து. அனுப்பிட்டு கதவை சாத்திட்டு இந்த யவீருவின் வீட்டுக்குள்ள இப்ப யாரெல்லாம் இருக்கிறாங்க? கிறிஸ்துவோடு கூட அந்த பெண்ணுடைய தாயும் தகப்பனும் இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷர்களாகிய பேதுரு, யோவான், யாக்கோபு, இவங்களை தவிர வேற யாரும் இல்லை வீட்டுக்குள்ள. எல்லாரையும் வெளியில அனுப்பிச்சிட்டாரு. எல்லாரையும் வெளியில அனுப்பி கதவை பூட்டிட்டாரு. இந்த கதவை பூட்டினார் அப்படின்ற வார்த்தை அந்த வசனத்துல இல்ல, ஆனாலும் கூட இங்க அதுதான் நடந்திருக்கும். ஏன்னா அவங்களெல்லாம் வெளியில அனுப்பி கதவை பூட்டலைன்னு சொன்னா எல்லாரும் உள்ள வந்து என்ன நடக்குதுன்னு எட்டி பார்த்து ஒரு மறுபடியும் சந்தடி பண்ணியிருப்பார்கள். அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாதுன்னு கிறிஸ்து இப்படி செய்திருப்பார். இவங்களை மட்டும் எதுக்கு கூட்டிட்டு போறாரு? இவங்களுக்குள்ள அந்த பெண்ணுக்கு ஒரு நல்லது நடக்கணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்கும், ஒரு விசுவாசம் இருக்கும். கர்த்தரால நிச்சயமா இதை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு விசுவாசம் இருக்கும். அதனால மட்டும்தான் இவங்களை மட்டும் உள்ள கூட்டிட்டு போறாரு. போய் அந்த பெண் இருக்கிற இடத்துக்கு போய் அந்த பெண்ணை போய் கையை தொட்டு, சிறு பெண்ணே எழுந்திரு என்று சொன்னார். உடனே அந்த பெண் எழுந்திருந்து நடந்தாள். வெறும் கண்ணை மட்டும் முழிச்சு பார்க்கல, எழுந்து படுக்கையிலிருந்து இறங்கி கீழே நடக்கிறா. உள்ள இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், எப்படி இந்த பெண் பிழைத்து கொண்டாள், எப்படி எழுந்து நடக்கிறா அப்படின்னு சொல்லி அவங்க ஆச்சரியப்பட்டு பிரமிப்பாய் பாக்குறாங்க. இப்ப இயேசு என்ன சொல்றாரு, இங்க உள்ள நடந்ததை வெளியில யார்கிட்டயும் நீங்க சொல்லவே கூடாது, ஒருவருக்கும் இதை அறிவிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. இப்ப இந்த இடத்துல அவிசுவாசிகளும் அவங்களுக்கு எந்த நன்மையும் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் உள்ள இருந்திருந்தாங்கன்னா நிச்சயமா இந்த அற்புதம் நடந்திருக்காது. தேவனுடைய வல்லமை புறப்பட்டு அந்த பெண்ணை சுகப்படுத்தி இருக்காது. அவங்க யாரும் இல்லாததுனால மட்டும்தான் கர்த்தரால ஒரு பெரிய அற்புதத்தை அந்த இடத்துல செய்ய முடிந்தது. இதனாலதான் கர்த்தர் அந்த இடத்துல இருந்து எல்லாரையும் வெளியில அனுப்பினார். கிறிஸ்துவ வாழ்க்கையில விசுவாசம் என்பது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் அந்த விசுவாசத்தினால மட்டும்தான் நம்மளால அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசம் இல்லைன்னா நம்மளால அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. கிறிஸ்துவ அநேக இடங்கள்ல சொல்றதை நம்ம கவனிச்சு கேட்டிருப்போம். யாராவது வியாதியோட வந்தாங்கன்னா அவங்க கிட்ட முதல்ல என்ன கேட்பாரு? நீ விசுவாசிக்கிறாயான்னு தான் கேட்பாரு. அவங்க விசுவாசித்தால் மட்டும்தான் அந்த இடத்துல அற்புதம் நிகழ்த்தப்படும். அவர் அதுவும் ஒரு அற்புதம் நிகழ்ந்தா கூட அவர் என்ன சொல்றாரு, உன்னுடைய விசுவாசத்தினாலதான் இது ஆயிற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்போ இன்றைக்கும் நம்ம என்ன பண்ணணும், விசுவாசத்தோட இருக்கணும். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கலாம். உங்களுக்கு எந்த நன்மையும் நடந்து விடக்கூடாது, நீங்க எப்போதும் பிரச்சனையிலும் கண்ணீரிலும் கவலையிலும் இருந்து அப்படியே அழிந்து போக வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனா நீங்க என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, உங்கள் வீட்டின் கதவை பூட்டி கொண்டு இயேசுவின் பாதத்துல போய் விழுங்க. இயேசுவின் பாதத்துல போய் விழுந்து உங்கள் வாழ்க்கையில என்ன அற்புதம் நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை விசுவாசத்தோடு அவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் நீங்கள் கேட்கிறதை உங்களுக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் நல்லவர்.